நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேசுகிறேன்னா, அந்த தமிழ் நடிகர்கள் இந்தியா மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு என்ன பதில் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, இந்த தேசத்துக்கு எதிரான சில தேச விரோத செயலில் ஈடுபட்டுருக்க சில தேச துரோகிகளை பற்றியும் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ் நடிகர்கள் இந்த பகல்காம் தீவிரவாதி தாக்குதலுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி அதற்கான எதிர்வினை ஆற்றிய நம்ம இந்திய அரசு, இந்திய இராணுவத்திற்கு என்ன பாராட்டு தெரிவிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே கிடையாது அப்படின்றது தான் ஒரு கசப்பான ஒரு உண்மை. சரி, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு ரெண்டு விஷயங்களை பற்றி பேசிட்டு இந்த காணொலிக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்து பத்திரிகை, இந்த வலது, அதாவது இடதுசாரிகளுடைய கூடாரம்னு சொல்லப்படுற தன்னை மெச்ச அறிவாளின்னு காட்டுற திரு அந்த இந்து பத்திரிகையோடைய நிறுவனர், அந்த இந்து பத்திரிகையோடைய எடிட்டர்னு சொல்லப்படுகிற தலைமை ஆசிரியர் திரு என் ராம் அவர்கள் ஒரு கேவலமான செயலை செஞ்சுருக்காருங்க. என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில் பார்த்தீங்கன்னா, இந்திய வரைபடத்தில் சிக்கிம் மாநிலத்தையே இல்லாத மாதிரி போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான செயலில் பண்ணியிருக்காரு இந்த ராம் அவர், என் ராம் அவர். முதல்ல இவர் ஒரு இடதுசாரி, முழுக்க முழுக்க சீனாவை புகழ் பாடுற ஒரு பத்திரிக்கை தான் இது. இந்த கேவலமான செயலில் பண்ண அவருக்கு பத்திரிக்கை துறையில் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கணும் அப்படின்றதுக்கு யாருக்குமே தோணலை. நாம் ஒரு வலதுசாரியாக அதை கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இதை சம்பந்தமான வலதுசாரி பத்திரிகைகளும் அதுக்கப்புறம் வலதுசாரி சிந்தனைகள் ஒவ்வொருத்தரும் இதுக்கான கடுமையான கண்டனை தெரிவிப்பாங்கன்னு நானும் எதிர்பார்க்குறேன். இவரெல்லாம் எதுக்கு இந்தியாவில் இருக்கிற, நாட்டை விட்டு வெளியே போயிடலாமே. அதுக்கு அடுத்த இரண்டாவது செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீனா வந்து இதில் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். இந்த யுத்தத்தில் பார்த்திங்கன்னா, பாகிஸ்தானோட நடந்த யுத்தத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கோம். நம்ம ஆயுதங்கள்லாம் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்குது. இதை பொறுத்து கொள்ள முடியாத சீனாவால் வழக்கம் போல் பேரை மாற்றுற வேலை, அருணாச்சல பிரதேசத்துக்கு என்னுடைய பேர் இதுதான் சொல்லி, இதுதான் என் பேருன்னு சொல்லி வழக்கம் போல் தன்னுடைய குட்டி காரணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. எனக்கும் ஒரு விஷயம் புரியல, இந்த சீனாவுக்கு வேறு வேலையே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் இந்தியாவுடைய மிகப்பெரிய வெற்றியும் போது இவர் தான் பெரிய அண்ணன்ற மாதிரி, இந்த ஆசிய நாட்டுக்கு இவர் தான், ஆசிய நாடுகளில் நாங்கள் தான் பெரிய ஆளுன்ற காட்டுறதுக்காக தன்னுடைய பெரிய அண்ணன் தோணையை காட்டுறாரா? அவருக்கான பதிலடியும் இந்தியா கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, மூணாவது ஒரு முக்கியமான விஷயம், இந்த தமிழ் நடிகர்கள் எப்போ பார்த்தாலும் இந்துக்களை இழிவாக பேசுகிற செயல் வந்து இன்றைக்கி நேற்று நடக்கலை, எப்பயுமே நடந்துகிட்ருக்கு. இந்த புதுசாக இன்றைக்கி மழையில் பிறந்து நேற்று காளானா முளைச்ச திரு சந்தானம் அவர்கள் ஒரு கேவலமான செயலை செஞ்சுருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் படத்தில் இப்போ இன்றைக்கி அவருடைய படம் வெளியிடுது டிடி நெக்ஸ்ட் லெவல்ன்ற படத்தில் ஒரு பாட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த பாட்டில் வரியில் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கோவிந்தா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போச்சு கோவிந்தான்னு சொல்லி கடவுளை கேவலப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருக்கிறார். ஏங்க இப்படி வச்சிங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவித்தா, எங்ககிட்ட சொல்லாதீங்க, நாங்கள் வந்து சென்சார் போர்டு சொன்னால் தான் அதை மட்டும் தான் ஏற்றுக்கோம், மக்கள் நீங்கள் சொல்கிற உணர்ச்சிகளை எடுத்துக்க மாட்டேங்கன்னா அப்போ நீ எல்லாம் எதுக்கு நடிக்கிற, நீ எல்லாம் அதுக்கடுத்து நான் இந்துக்களோட எதிர்ப்பு சம்பாதிச்சோடனே நானும் ஒரு பெருமாள் பக்தரும் சொன்னேன், உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? இவருடைய படத்தை ரசிகர்கள் நீங்கள் புறக்கணிக்கணும்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலில் ஈடுபட்ட சந்தானம், நீ ஒன்றும் நாட்டுக்கு ஒன்றும் கருத்து சொல்ல போகிறதில்ல படத்தில். என்ன சொல்லியிருக்க போகிற? அடுத்தவனை கலாய்க்கிற மாதிரியும் கேவலமாக இரட்டை அர்த்தம் பேசுகிற மாதிரி தான் நீ படம் எடுத்திருக்க போகிற. பெரிய ஒரு உலகத்துக்கும் நன்மை சொல்கிற மாதிரியும் கருத்து நாட்டுக்கு சொல்கிறதுக்கும் வீட்டுக்கும் சொல்ல போகிறதில்ல. நீ எடுத்து எந்த படமும் பெருசாக ஓடலை, நீ எல்லாம் எதுக்கு பேசுகிற கருத்து? அது மட்டும் கிடையாது, என் நண்பர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆதரவு தெரிவித்தா அவருக்கு நான் பிரச்சாரம் பண்ணுவேன். இதுலேயே தெரியலையா நீ யார் சாதகமாக நடந்துக்கிறேன்ட்டு? சரி, இது அவருடைய இது. ஆனால் நான் ஒரு வலதுசாரி சிந்தனையாளராக மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து பகிரங்க மன்னிப்பு சந்தானம் கேட்கணுன்றது ஒரு இந்துக்கள் அதிகமாக கும்பிடக்கூடிய பெருமாள் அவர்களை மன்னிப்பு அவர் கண்டிப்பாக கேட்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அவர் நண்பர் கூல் சுரேஷ் கேட்டால் அவர் தான் சொன்னார், சம்மந்தப்பட்டவங்க கேட்கணும். கூல் சுரேஷ் அவர்களே, நீங்கள் இதில் தேவையில்லாத தலையிடாதீங்க, அது பேசினவர் தான் மன்னிப்பு கேட்கணும். அவ்வளோ ஆணவமாக இருந்துச்சுன்னா உன் படத்தை ஓட வச்சிரு பார்ப்போம் அப்படின்றத நம்ம இங்கே வன்மையாக அவர் கண்டிக்கிறோம். அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும். நண்பர்களே, இதெல்லாம் இவங்கள சொல்லி குற்றம் இல்லை நண்பர்களே, தமிழக மக்களை சொல்லணும், முக்கியமாக இளைஞர்களை சொல்லணும். இவங்க பின்னாடி இவங்கள ஒரு கதாபாத்திரமாக எடுத்து இவங்க பின்னாடி போகிறாங்கல்ல, அவங்கள தான் சொல்லணும். முக்கியமாக இந்த தமிழ் சினிமாவை எவ்வளோ கேவலமான செயலில் இந்த நடிகர்கள் கொண்டு போகிறாங்கன்றதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பகல்காம்லாம் தாக்குதல் நடந்துச்சு, தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்தது. அதுக்கு என்ன இவங்க எதிர்வினை ஆட்டினாங்க? ஒன்றுமே கிடையாது. செத்த 26 பேருக்கு ஒரு அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு கண்டனம் தெரிவித்து எத்தனை நடிகர்கள் பதில் சொன்னாங்க? யாருமே கிடையாதுங்க. குறிப்பிட்டு சொல்லப்பட்ட ஒரு சில பேர் தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் நடிகர் அஜித்குமார், இவங்க 2 பேரை தவிர்த்து எந்த ஒரு நடிகருமே இதில் வந்து எதிர்ப்போ கண்டனமோ தெரிவிக்கலை. அது மட்டும் கிடையாதுங்க, இந்திய இராணுவ தாக்குதல் நடத்துறதுக்கும் பாராட்டும் தெரிவிக்கலைங்க. நீ எல்லாம் இவங்கெல்லாம் இந்தியாவில் இருக்காங்களா இல்லை வெளிநாட்டில் இருக்கிறாங்களான்றது தெரியல. அது மட்டும் கிடையாது, போன ஆண்டு அமரன் படத்தில் திரு சிவகார்த்திகேயன் இராணுவ வீரராக நடித்தார். படத்தில் மட்டும்தான் நீ ஹீரோ, நீ வெளியில் ஒரு ஜீரோன்றதை திருப்பி நிரூபிச்சிட்ட.
நீ எதிர்ப்பு தெரிவிச்சியா? எதுக்கு நீங்கள் எதிர்ப்பும் தெரிவிக்கல, பாராட்டும் தெரிவிக்கல? ஏன்டா நாட்டை விட உங்களுக்கு அவ்வளோ பெரிய சிந்தனையாளராடா நீங்கள்? படத்தில் அவ்வளோ பெரிய கருத்து சொல்கிறீங்களாடா? என்ன நினச்சிங்கிறீங்க உங்கள் மனசில்? என்ன டா போடுறீங்களா? என்ன பண்ணுறது? இவங்க கொடுக்குற மரியாதைக்கு இவ்வளோ தான் நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி தேசத்து மேலே பற்று இல்லாத இந்த தேச துரோகிங்களும் இந்த தேச விரோதிகளையும் தமிழ் சினிமாவில் இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப வெக்கப்படவும் கேவலப்படணும். ஒரு காலத்தில் பாலிவுட் சினிமாவுக்கு அடுத்து மிகப்பெரிய போட்டியிட்டது நம்ம கோலிவுட் சினிமா. இப்போ எங்கே இருக்குதுன்னே தெரியல. அவ்வளோ பெரிய ஒரு சோதனையான சூழ்நிலையில் கதையே இல்லாத கதைக்கே இல்லாத கதையும் இல்லாத ஏதோ ஒரு படம் எடுத்து அது மக்களை மேலே திணிக்கிறாங்கன்றது மட்டும்தான் தெரியுது. இது எதுக்கு? இதுக்கு முக்கியமாக முழு காரணம் ரெண்டே ரெண்டு கும்பல்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த திமுக கையில் தான் இந்த தமிழ் சினிமாவே அவங்க கையில் தான் இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு கும்பல் வந்து கிறிஸ்டின் மிஷினரி, அவங்களுடைய ஆக்டோபஸ் கை. இந்த ரெண்டு கும்பலும் சேர்ந்து தான் இந்த தமிழ் சினிமாவை கெடுத்து குட்டிசோறு ஆக்கின்னு இருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, கருத்தே இல்லாத நீங்கள் எடுத்திருக்கும் போது அமரன் படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அது வந்து இயக்குனருக்காக மட்டும் இல்லை, அந்த கருத்து சொன்னப்பட்ட தேசிய சிந்தனைக்கு. இன்னும் தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் தேசிய சிந்தனை சார்ந்து தான் இருக்கிறாங்க. நீங்களும் உங்கள் முதலாளியான திமுகவும் நினச்சாலும் அந்த சிந்தனையை உடைக்க முடியாது. அது என்றைக்குமே நிலைச்சு நிற்குன்றது வந்து அந்த படம் உணர்த்திருக்குது. நிறைய பொய்களை சொல்கிறது. இந்த சந்தானம் கூட பாருங்களேன், எப்படி இந்துக்களுக்கு இப்போ பெருமாளை இழிவாக பேசினா, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா A2ன்னு ஒரு படம் ஏதோ நடித்தார் பாருங்க, அதில் பிராமணர்களை இழிவாக பேசுறது. உங்களுக்கு என்ன இந்துக்கள் பார்த்தா அவ்வளோ கேவலம் இழிச்சு வாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி விரோதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தமிழக மக்கள் இவங்க படத்தை புறக்கணிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நீங்கள்லாம் நிஜத்தில் வந்து பார்த்தீங்க இல்லை, படத்தில் தான் நீங்கள் ஹீரோ, நிஜத்தில் நீங்கள் எல்லாருமே ஜீரோன்றதை மட்டும் திருப்பி திருப்பி நிரூபிக்கிறீங்க. அதே மாதிரி தயாரிப்பாளர்களும் இதுக்கு இயக்குநர்களும் யாருமே இதுக்கு வந்து அதாவது தீவிரவாத தாக்கத்திற்கு கண்டனமும் தெரிவிக்கலை, அதேமாதிரி நம்ம அரசு தாக்குதல் நடத்தினதுக்கு ஆதரவும் தெரிவிக்கலை. நீங்களாம் எதுக்கு இந்தியாவில் இருக்கீங்க? நாட்டை விட்டு வெளியே போயிடலான்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி இவ்வளோ ஒரு கோழத்தனமானவங்க உங்களை போய் ஒரு கதை, அதாவது உங்களை போய் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரோல் மாடல் எடுத்து பின் பண்ணுறாங்களே, நம்ம இளைஞர்களுக்கு தான் இதை சொல்லணும் முக்கியமாக. நீங்கள் உங்கள் பின்னாடி போனால் எப்படி சீர்கெடுவீங்கன்றதுக்கான ஒரு உதாரணம். இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம மக்கள் செஞ்சுருக்காங்க பாருங்கள், மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போரில் இந்த பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக இந்த துருக்கி உதவி செஞ்சுருக்குது. அதே மாதிரி அஜர்பைஜான்ற நாடும் ஆதரவு தெரிவிச்சிருக்குது. இதில் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மேலே போய் தன்னுடைய ட்ரோன் அதுக்கப்புறம் வீரர்களையும் அமுச்சு வச்சுருக்கிறாங்க. இவங்க எவ்வளோ பெரிய முதுவை இந்தியா மேலே குத்திருக்கிறாங்க, முதுகு பின்னாடி குத்திருக்காங்கன்றது தெரியுது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய சுற்றுலா வந்து நிறைய பேர் அங்கே போயின்னு இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய வருமானம் நம்ம மூலம் தான் வருது. இப்போ இந்திய சுற்றுலார்கள் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நாங்கள் இனிமேல் துருக்கி போக மாட்டோம், அதேமாதிரி அசர்பைஜான் நாடு போக மாட்டோம்னு வந்து பலத்த அடியை கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இல்லாமல் அவங்க மேலே அதே மாதிரி பழம் ஏற்றுமதியாளர்கள் கூட இறக்குமதியாளர் கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, எனக்கு துருக்கியோடைய பழங்கள் எனக்கு மேலே வேணாம் அப்படின்ற ஒரு அந்த சங்கம் முடிவு எடுத்திருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா துருக்கிலேருந்து மார்பனேட் கிரேனைட்லாம் நம்ம இறக்குறோம், அதுவும் எங்களுக்கு வேணான்னு சொல்லி அந்த சங்கங்களும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். இந்த நடிகர்களுக்கு இல்லாத ஆர்வமோ தேசத்தை பற்றோ இல்லாத மக்களுக்கு இருக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது மேலும் மேலும் வளரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். மக்களே, தயவு செஞ்சு நீங்கள் யாராவது துருக்கியோ அஜர்பைஜானோ போகிற மாதிரி நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்கள். அந்த மாதிரி இந்த தேச இவனுங்களுக்கு நம்ம நாட்டுக்கு எதிராக நடந்துக்கிற இந்த துரோகிங்களுக்கெல்லாம் நம்ம பணம் கொடுக்கக்கூடாதுன்றத தீவிரமாக இருங்க மக்களே. இந்த சிந்தனை வந்து மேலும் மேலும் வளரணும். தேசம்தான் முக்கியம். இந்த தேச துரோகிங்களுக்கு வந்து ஒரு பாடம், தக்க பாடத்தை கற்பீங்கன்னு சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வந்தே பாரத், பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.